ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மீண்டும் இந்த நேற்று வரை நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நாம் சில மிக முக்கியமான விஷயங்களை குறித்து பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முதலாவது, நாம் அந்த பஞ்சங்களை குறித்து சொல்லிகிட்டே இருக்கிறோம் இல்லையா? நிறைய சம்பவங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக நடைபெற்று கொண்டே இருக்குது. ஒரு ஷாக்கிங் நியூஸ் ஒன்று நான் சமீபத்தில் கேள்விப்பட்டேன். அதை பற்றி தான் இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். என்ன அப்படின்னு கேட்டால், இந்த பஞ்சத்துக்கு மூல காரணமாக இருக்கக்கூடிய இந்த ஃபார்மர்ஸ் ப்ரொட்டஸ்ட் இதெல்லாம் இப்போ நடந்துகிட்டு இருக்குது. அதோடு கூட சமீபத்தில் ஒரு செய்தி என்ன அப்படின்னு கேட்டால், பல பள்ளிகளில், அதாவது சிங்கப்பூர் போன்ற நாடுகளில் பல பள்ளிகளில் பிள்ளைகளை சாப்பிடாமல் இருக்க ப்ராக்டிஸ் கொடுத்துட்ருக்குறாங்களாம். அதாவது அவங்க ரெண்டு விஷயத்தை செஞ்சிட்ருக்குறாங்க. ஒன்று, லேப் மீட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது லேபில் செய்யப்படுகிற சிக்கன், லேபில் செய்யப்படுகிறதான மட்டன். அதாவது இயற்கையாக இல்லாமல் அதுவே அது வெஜ்ஜுன்னு கூட சொல்லிக்கலாம். பட் அது லேப் மீட், அது வந்து பார்க்குறதுக்கு அப்படி இருக்கும். இன்னும் கேட்டால் அது இன்னும் கூட உடம்புக்கு சக்தி வாய்ந்தது, ஃபேட் இல்லாதது. இந்த மாதிரி நிறையா வரும்போது நிறைய அதை பற்றி அட்வான்டேஜ் தானே சொல்லுவாங்க. அது வந்த பிறகு தான் அதோட டிஸ்அட்வான்டேஜ் நமக்கு தெரியும். இந்த லேப் மீட் இதை நீங்கள் கண்டிப்பாக கொடுக்கணும். ஒரு நாள் கண்டிப்பாக பிள்ளைகளுக்கு இந்த லேப் மீட் தான் கொடுக்குறாங்க. இது மட்டும் இல்லாமல் பிள்ளைகள் ஒரு நாள் சாப்பிடாமல் இருக்கிறது எப்படி? அப்போ ஃபாஸ்டிங்காக இல்லை, ஒரு வேளை பஞ்சம் வந்தால் பிள்ளைகள் என்ன கிடைக்குதோ அந்த லேப் மீட்டை மட்டும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி. அதில் என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, அன்றைக்கி வீட்டிலேருந்து சாப்பாடு கூட கொடுத்து விடக்கூடாதான், எதுவுமே கொடுத்து விடக்கூடாது. அது என்ன கிடைக்குதோ அதை மட்டும்தான் அவங்க சாப்பிடணும். எதுக்காக இப்படி அப்படின்னா, நாளைக்கு வருகிற காலங்களிலே யுத்தமோ ஏதோ ஒன்று வரும்போது பஞ்சம் அதிகரிக்கும் பொழுது சாப்பாடு இல்லாமல் நினச்ச சாப்பாடு எதுவுமே கிடைக்காத போது வெறும் இந்த லேப் மீட் மட்டும் சாப்பிட்டு வாழ்கிறதுக்கு இதை அவங்க செஞ்சிட்ருக்கிறாங்க. ஏன்னா சிங்கப்பூர் போன்ற நாடுகளில் எல்லாமே இறக்குமதி தான் பாருங்களேன், வெளிநாட்டில் இருந்தால் வரணும். ஸோ இப்போ இதை சொல்லி சின்ன பிள்ளைகளுக்கு ஏன் திடீர்னு இப்படி ஒரு ப்ராக்டிஸ் கொடுக்குறாங்க யோசித்து பாருங்கள். நாம் பஞ்சத்துக்கு இப்படிப்பட்ட காரியங்களுக்கு உலக நாடுகள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்குது. அதாவது சைனா போன்ற நாடுகள் என்ன செய்யுது, அவங்களுடைய அரசாங்க அப்ரூவ் பெற்ற, இப்போ நம்ம ஊரில் வெளிநாடுகளில் FDAன்னு சொல்லுவாங்க, ஃபுட் அண்ட் ட்ரக்ஸ் அட்மினிஸ்ட்ரேஷன். அவங்க நாடுகளில் என்ன பண்ணுறாங்க, இப்போவே உணவுகளை எல்லாம் சேர்த்து வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி குடவுன்ஸ் கட்டி பெரிய லெவலில், எதுக்காகனா நாளைக்கு பஞ்சம் வர வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லி. ஆனால் இப்போவே சின்ன பிள்ளைகளை சாப்பிடாமல் இருக்கவும் அல்லது லேப் மீட் மட்டும் சாப்பிடவும் சொல்லி கொடுக்குற காலம் வருகிறது என்று சொன்னால், பஞ்சம் என்பது ஏதோ அவர்களுக்கு தெரிய தொடங்கி இருக்கிறது. இப்போவே அரசாங்கங்கள் பிள்ளைகளை பழக்குவிக்கிறார்கள். நான் அடுத்த ஜென்ரேஷனை சாப்பிடாமல் இருக்கிறதுக்கு அல்லது லேப் மீட் மட்டும் சாப்பிட்றதுக்கு, இயற்கை காரியங்கள் கிடைக்காமல் போனால் என்ன செய்யணுங்கிறதுக்கு பழக்குவிக்கிறாங்க.
இது எல்லாம் ஒரு பக்கம் தெளிவாக நமக்கு தெரியுது. உலகம் ஒரு மிகப்பெரியதான உணவு பஞ்சத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறது, அல்லது உணவு பஞ்சத்தில் இருக்கிறது. நாம் மூன்றாவது முத்திரையின் காலத்தில் இருக்கிறோம் என்பதை இன்றைக்கி நாம் ஒத்துக்கொள்றதுக்கு ஒரு கூட்டம் ரெடியாக இல்லை. ஆனால் கண்கூடாக இவைகள் நடைபெற்று கொண்டே இருக்கிறது. ஒரு பக்கம் ஃபார்மர்ஸ் ப்ரொடெஸ்ட், அதாவது விவசாயிகள் போராட்டம், இன்னொரு பக்கம் இந்த மாதிரி சாப்பிடாமல் இருக்கிறதுக்கான முயற்சிகள். இதோடு சேர்த்து அதாவது எக்கானமி டவுன், ஜப்பான்லாம் மூணாவது இடத்துல இருந்து இன்றைக்கி கீழே இறங்கிட்டாங்க, மிகப்பெரியதான டவுன். ரஷ்யாவிலே மிகப்பெரியதான பேங்க்ஸ் எல்லாம் கொலாப்ஸ் ஆகிடுச்சு. ஸோ இந்த வாரம் மட்டும், போன நேற்று வரையில இந்த நேற்று வரைக்குள்ள நடந்த சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். எக்கானமி மிக மோசமான டவுனுக்குள்ளே போயிட்டே இருக்கிறது. நம்மளுடைய எக்கானமி பற்றிலாம் பின்னாடி நம்ம பேச போகிறோம். ஸோ உலகம் முழுக்க எக்கனாமிக்கல் கிரைசஸ், உணவு பஞ்சம் அதிகரித்து கொண்டே போகிறது. இது மூன்றாவது முத்திரைக்கான மிக முக்கியமான அடையாள காலம். அடுத்து நம்ம இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், இந்த ஏஐ டெக்னாலஜி. இந்த ஏஐ டெக்னாலஜியை பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் சொல்லும் பொழுது நிறைய பேர் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அல்லது இல்லைங்க இப்படி ஒரு கண்டுபிடிப்பு வரும்போது இந்த மாதிரி பேசுகிறதெல்லாம் இயல்பு தான் அதுன்னு சொல்லிட்டு நம்ம பிள்ளைகள் அதை ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக படிக்கிற காலம்லாம் இருக்குது. சில கண்டுபிடிப்புகள் நன்மைக்கு ஏதுவாகவும் இருக்கும், சில கண்டுபிடிப்புகள் நன்மையும் இருக்கும் தீமையும் இருக்கும், சில கண்டுபிடிப்புகளில் தீமை மட்டுமே இருக்கும். அப்படி நம்ம நிறைய விஷயங்களை நம்ம சொல்ல முடியும்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இந்த ஏஐ டெக்னாலஜிக்குள்ளே இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு காரியம் இந்த வாரம் வெளிப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னு சொன்னால், சமீபத்தில் ஒரு இசையமைப்பாளர், உலக பிரகாரமாக இசையமைப்பாளர் மரித்து போன அல்லது இறந்து போன ஒரு பாடகருடைய பாடலை பாட வைத்திருக்கிறார். அதாவது அவரை புதிதாக அவர் குரலை எடுத்து புது பாடல், பழைய பாடலை இல்லை, புது பாடல் அவர் குரலில் பாடியிருக்கார். அவரே தான் அந்த ஏஐ டெக்னாலஜியில் அவருடைய குரலை எடுத்துட்டு இந்த வேர்ட்ஸை போட்டு அவர் குரல் மூலமாக முழுக்க முழுக்க மனுஷனே இல்லாமல் பாட வச்சிருக்கிறாங்க. இப்போது மரித்து போன அந்த பாடகர் பாடுகிறார். புரியுதா உங்களுக்கு? இது இந்தியாவில் தமிழ்நாட்டில் நடக்குதுன்னு நினச்சிடாதீங்க. இப்போது உலக நாடுகள் எல்லாவற்றிலும் இப்படி நடைபெற்று கொண்டே இருக்கிறது. பல பாடகர்களுடைய பாடல்கள், மரித்து போன நல்ல குரல் வளம் மிக்க பாடகர்களின் குரல்களை மட்டும் எடுத்துக்கொண்டு புது பாடல். இது எதுக்கு அர்த்தம்? மரித்தவர் மீண்டும் வந்து பாடுகிறார். இதான் ஆக்சுவலாக ஒரே லைனில் சொல்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். செத்து போனவர் திரும்பி வந்து என்ன செய்கிறாரு? பாட ஆரம்பிச்சிட்டாரு. இப்போது ஏற்கனவே மரித்து போன தலைவர்கள் வந்து என்ன செஞ்சாங்க? சமீபத்தில் கூட இந்தியாவில் நம்ம ஒரு குடியரசு தினத்தின் அன்று ஒரு வீடியோ வெளியிட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால், நம்ம சுதந்திரத்துக்காக மரித்து போன தலைவர்கள் வந்து தேசிய கீதத்தை பாடுற மாதிரி, அதாவது அவங்களே நின்று பாடுற மாதிரி, அவங்களுடைய அந்த அங்க அசைவுகள் எல்லாமே அதை அப்படியே லைவாக பாடுற மாதிரி. இப்போ கூட நீங்கள் சமீபத்தில் ஒரு பேஸ்கெட் பாலுடைய போட்டி நடந்தது. அதில் பார்த்தீங்கன்னா விளையாடுற ஒருத்தர், ஆனால் உங்களுடைய உருவத்தை அங்கே ஃபிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வீடியோவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் விளையாடுற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் தான் ஓடுவீங்க, வருவீங்க, எல்லாம் செய்வீங்க. பட் அங்கே விளையாடுறது வேற ஒருத்தர் விளையாடிக்கிட்டு இருப்பார். அதே மாதிரி வேற ஒருத்தரை நிற்க வச்சு உங்களுடையதான ஒரு உருவத்தை அதில் வச்சுட்டோம்னா நீங்கள் நிற்கிற மாதிரி, நீங்கள் செய்கிற மாதிரி எல்லாத்தையும் செய்ய முடியும். இது ஏஐ டெக்னாலஜியில் வந்திருக்கக்கூடிய இப்பத்தி காரியம். சரி, இதை ஏன் நாம் இப்போ உங்களுக்கு சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், மிக முக்கியமான விஷயம் கவனிங்கள்.
வெளிப்படுத்தின விசேஷம் 17ஆம் அதிகாரம் 8-9 வசனத்தின்படி, நீ கண்ட மிருகம் முன்னே இருந்தது, இப்பொழுது இல்லை. அது பாதாளத்திலிருந்து ஏறி வந்து மீண்டும் ஆட்சி செய்ய போகிறது, அதாவது நாசமடைய போகிறது அப்படின்னு வசனம் சொல்லுது. இது எதை பற்றி சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, நீ கண்ட மிருகம் முன்னே இருந்தது, இப்பொழுது இல்லை. அதாவது ஏற்கனவே இந்த பூமியில் ஒரு கொடூரமான சர்வாதிகாரி ஆட்சி பண்ணினான். இது எங்கே சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், தானியேல் புஸ்தகம் 8ஆம் அதிகாரத்திலும் 7ஆம் அதிகாரத்திலும் சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக 8ஆம் அதிகாரத்தில் 4 கொம்புகள் ஒன்றிலிருந்து சின்னதான ஒரு கொம்பு புறப்பட்டு ஆன்டியாக்கஸ் ஓர் எபிஃபனஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அலெக்சாண்டருடைய ராஜ்யபாரத்தில் 4 தளபதிகள் வந்தாங்க. லைசிமேக்கஸ், டலாமியோன் ஸ்லாட்டர், செலுக்கஸ் நிக்கோடர், கசாண்டர்னு சொல்லி. இந்த 4 தளபதிகளில் செலுக்கஸ் நிக்கோடர் பரம்பரையில் ஆன்டியாக்கஸ் ஃபோர் எபிஃபனஸ் வந்தான் இருக்கு. இவன் தான் தேவாலயத்தை தீட்டுப்படுத்தினவன், இவன் தான் ஜனங்களை அதிகமாக கொலை செய்தவன், பன்றியை பலியிட்டவன், அங்கே கொண்டு ஜியூஸ் தேவனுடைய சிலையை வைத்தவன், இப்படி போன ஆன்டி கிரைஸ்ட் என்று நம்ம சொல்லக்கூடிய அளவுக்கு முன்னே இருந்தவன். இவன் திரும்பி வந்து ஆட்சி பண்ணுவான் அப்படின்னா அதில் என்ன சொல்றாங்கன்னா, அவன் ஸ்பிரிட், அவனுடைய அந்த குணாதிசயம் எப்படி யோவான் ஸ்நானகன் எலியாவின் ஆவியோடு கூட வந்தாரோ அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இயேசுவே சொல்றார், ஏற்றுக்கொள்ள மனதாக இருந்தால் வருகிறவன் எலியா இவன் தான், அதே ஸ்பிரிட்டோட ஒருத்தன் வருவான் அப்படின்ற மாதிரி இப்போ ஆன்டியாக்கஸ் ஃபோர் எபிஃபனஸோட ஸ்பிரிட்டோட ஒருத்தன் எழும்பி வருவான். இப்போ பாருங்க, ஒரு மனுஷன் ஏஐ டெக்னாலஜியில் ஒரு ரோபோட்டுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஏஐ டெக்னாலஜியில் ஆன்டியாக்கஸ் ஃபோர் எபிஃபனஸ் அவனுடைய உருவத்தை வைத்து செய்யும் பொழுது, அவனுக்குள் இந்த ஏஐ டெக்னாலஜி நீங்கள் கொடுக்கும் பொழுது அவனுடைய பழைய குணாதிசயங்கள், ஒரு ஸ்பிரிட்டுன்னு கூட வச்சுக்கோங்க இல்லையா, அவனுடைய குணாதிசயத்தை உள்ளுக்குள்ளே அவங்க ப்ரோக்ராம் பண்ணி வைக்கிறான்னு வச்சுக்கோங்க, வசனத்தின்படி அந்த ஸ்பிரிட்டே வந்துடும். இப்போது முன்னாடி இருந்த ஆன்டியாக்கஸ் ஒரு எபிஃபனஸ் வந்து திருப்பி ஆட்சி பண்ணுவதற்கு ரெடி. இது அடுத்து வரக்கூடியதான மிக மோசமான ஒரு சம்பவம் பூமியில் நடக்க போகுது. அதற்கான ஆயத்தம் தான் மரித்து போன பாடகர் பாடுறாரு. மரித்து போனவர் வந்து இப்போது தலைவர்கள் பேசுகிறாங்க. இப்போ செத்து போனவங்க திருப்பி உயிர்த்து வந்து நிற்கிற மாதிரி. இவங்களுக்குள்ள இப்போ என்ன இல்லை, உயிர் இல்லை, வீடியோ தான் வருது. ஆனால் வருகிற நாட்களில் இந்த ஏஐ டெக்னாலஜியில் ரோபோட்டுக்கு இப்படிப்பட்டதான காரியங்கள் செய்யும் போது மரித்து போன ஆன்டியாக்கஸ் ஃபோர் எபிஃபனஸனுடைய அந்த உருவமே மீண்டும் வந்து ஆட்சி செய்வதை போல செய்ய முடியும். அல்லது இருக்கிற ஒருத்தன் அந்த ஆட்சியை செய்யறதுக்கு அவன் உருவத்தை அப்படி மாற்றி காட்ட முடியும். ஸோ 2000 வருஷத்துக்கு முன்னாடி பைபிள் சொல்லுச்சு, அது இப்போ நம்ம கண்ணுக்கு முன்னாடி 100% நிறைவேறி கொண்டிருக்கிறது. இன்னும் இந்த ஏஐனுடைய கொடுமைகள், இந்த ஏஐனுடையதான மோசமான காரியங்கள் என்னென்ன நடக்க போகுதுங்கிறத உங்களுக்கு பின்னாடி சொல்கிறோம். கடைசியாக ஒரு காரியத்தை நான் பார்த்து முடிக்க போகிறோம். இப்போ இந்த வாரத்தில் அமெரிக்காவில் நேஷன் வைட், அதாவது அமெரிக்கா முழுவதுமே 3 முக்கியமான நெட்வொர்க், AT&T, T-Mobile, Verizon அப்படின்னு சொல்லக்கூடிய 3 முக்கியமான நெட்வொர்க்ஸ் மிகப்பெரிய பாதிப்பை சந்திச்சிருக்குது. நேஷன் வைட் ஜனங்கள் இன்னுமே அதனுடைய ப்ராப்ளம்ஸை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. இது ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தபோது மிக முக்கியமாக 2 காரியங்கள் பேசப்படுது. ஃபர்ஸ்ட் பாசிபிலிட்டி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்ததான சோலார் ஃப்ளேக்ஸ், X6 அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஏற்கனவே இதை பற்றி நிறைய பேசியிருக்கிறோம். அதாவது CMX அப்படின்னு சொல்லுவோம், moderate, primary, extreme level X. அதில் ஒவ்வொன்றுத்துலேயும் 9 ஸ்டேஜ் இருக்குது. C1, C2, C3 மாதிரி இருக்குது. M1, M2, M3ன்னு சொல்லுவாங்க. X1, X2, X3ன்னு சொல்லுவாங்க. இது வரைக்கும் நம்ம X3 லெவலை பார்த்துருக்குறோம். இது X6 level. X6 level வந்து ஃபேஸ் அந்த ஃப்ளேக்ஸ் வந்து அமெரிக்கா முழுக்க கிராஸ் ஆச்சு. அதில் தான் இந்த 3 நெட்வொர்க்கும் மிகப்பெரிய பாதிப்பை சந்திச்சிருக்குது அப்படின்னு சொல்லி. ஆனால் ஏற்கனவே, அதாவது ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ஒரு பிளாக் ஹோல் பற்றி சோலார் சுனாமி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்லாம் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. நாம் சில மாதங்களுக்கு முன்பாக இந்த சோலார் சுனாமி ஒன்று வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ மிகப்பெரியதான அளவில் இது பாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சோலார் சுனாமி வந்துறது ஒரு ஆரம்பம் தான் வச்சுக்கோங்களேன். இன்னும் நிறைய இருக்குது. ஏன்னா இதை விட பூமியை விட 14 மடங்கு பெரிய ஹோல்ஸ் எல்லாமே இப்போது சூரியனில் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதிலிருந்து இந்த சோலார் ஃப்ளெக்ஸ் வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இது எல்லாரும் சொல்லிக்கிட்டே இருக்கும் பொழுது அது எப்படி அமெரிக்காவில் மட்டும் பாதிக்கப்பட்டுச்சு, இது அதுக்கு காரணம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வேறொரு ரீசன் ஒன்று சொல்கிறாங்க. பட் இந்த சோலார் ஃப்ளேக்ஸ் தான் காரணம்ங்கிறத 99% உறுதியாகுது. 1% என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை இது ஒரு சைபர் அட்டாக்கு, அமெரிக்காவுடைய நெட்வொர்க்ஸை ரஷ்யா வந்து மிக மோசமாக பாதிக்க தொடங்கி இருக்கிறது அப்படின்னு சொல்லி. ஆனால் அமெரிக்கா இதை ஒத்துக்கொள்ளவில்லை, ரஷ்யாவும் இதை ஒத்துக்கொள்ளவில்லை. ஆனால் எதுக்கு நான் இதையும் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு புறம் சைபர் அட்டாக் என்று சொல்லக்கூடியதான இதையும் தாண்டி சேட்டிலைட் அட்டாக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மூன்றாம் உலக யுத்தம் போய்கொண்டிருக்கிறது. அந்த மூன்றாம் உலக யுத்தத்தினுடைய மிக மோசமான மூவ்ஸ் எல்லாம் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு நாடுகள் இன்னொரு நாடை தாக்குவதற்கு எல்லாம் ரெடி. நேட்டோ நாடுகள், அதாவது ரஷ்யாவுடைய பார்டரில் இருக்கக்கூடியதான நார்வே, டென்மார்க் போன்ற எல்லா நாடுகளும், ஸ்வீடன், இவங்க எல்லாருமே இப்போ ரெடியாக இருக்கிறாங்க. ஸோ இந்த தேர்ட் வேர்ல்டு வார்க்கான எல்லா காரியங்களும் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த இஸ்ரேல் பிரச்சனை வந்து ஈஜிப்டுக்குள்ளே நுழைஞ்சிருச்சு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இவங்க பிரச்சனை பெரிய இஷ்யூஸாக போயிட்டு இருக்குது. எல்லா பக்கமும் ஜனங்களுக்கு விரோதமாய் ஜனங்களும், ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யமும், யுத்தங்களும் யுத்தங்களின் செய்திகளும் இயேசு சொன்ன மத்தேயு 24 5, 6, 7 வசனங்கள் துல்லியமாய் நடைபெற்று கொண்டே இருக்கிறது. இதுக்கு நடுவில் வானத்திலிருந்து நெருப்பு வரணும், பைபிள் படி, நம்ம கணக்குப்படி. அதுவும் ஒரு புறம் இந்த சோலார் ஃப்ளேக்ஸ் வந்து கொண்டிருக்கிறது. 2 பேதுரு 3:10 உள்ளபடி சொல்கிறேன். ஸோ எல்லாமே இப்போ நம்ம கண்ணுக்கு முன்னாடி பைபிளில் உள்ள சம்பவங்கள் துல்லியமாய், அதுவும் குறிப்பாக கடைசி காலத்தில் நடக்கும் என்று சொன்ன சம்பவங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக வரிசை வரிசையாய் நடக்குது. இதிலிருந்து வேற ஒன்றும் செய்ய முடியாது. ஜஸ்ட் அ நியூஸ் உங்களுக்கு அறிவிக்கப்படுகிறது. இதிலிருந்து பாதுகாக்கவும் தப்பிக்கவும் மீட்கப்படவும் ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது. இவைகளுக்கு சம்பவிக்க தொடங்கும் போது நம்முடைய ஆண்டவர் வருவேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். இனி காத்திருக்க வேண்டிய காலம், தீவட்டிகளை ஆயத்தம் பண்ண வேண்டிய காலம், தூங்குகிற காலம் அல்ல. இது புசித்து குடித்து விளையாட வேண்டிய காலம் அல்ல. இது தேவனுக்காக மலை மேல் ஏறி புசியாமலும் குடியாமலும் காத்திருக்க வேண்டிய காலம். இனி காலம் கண்டிப்பாக செல்லாது. இப்போ நம்ம உண்மையிலேயே கிரேஸ் பீரியடில் இருக்கிறோம், அதாவது கிருபையின் காலத்தில் இருக்கிறோம். ஒரு வேலிடிட்டி முடிஞ்சிட்டு அடுத்தது நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு நடுவில் ஒரு டைம் கொடுப்பாங்க பாருங்கள். அந்த மாதிரி எல்லாமே ஓவராகி நியூ வேர்ல்டு ஆர்டர் ஃபார்ம் பண்ணணும்னு உலகமே சொல்லிருச்சு. அந்த நியூ வேர்ல்டு ஆர்டர் அப்படிங்கிறதுக்கு நடுவில் இருக்கிற கிரேஸ் பீரியடில் தான் நீங்களும் நானும் இருக்கிறோம். கர்த்தருடைய வருகை தாமதிக்குமானால் இன்னொரு நேற்று வரை நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். God bless you.